மாமன்னரிடமிருந்து டத்தோ பட்டம் பெற்றார் ஜோஹர் போலீஸ் தலைவர் எம் குமார். உலுத்திராம் போலீஸ் நிலைய தாக்குதலில் கொல்லப்பட்ட போலீஸ்காரர் மீது அவதூறு, இளைஞன் கைது. அலோர் காஜாவில் குழந்தை பராமரிப்பாளரால் கொடூரமாக கொலை செய்யப்பட்ட எட்டு மாத குழந்தை, பெண் ஏழு நாட்களுக்கு தடுத்து வைப்பு. பினாங்கு பாலேபுலாவில் சாலையின் நடுவே சறுக்கு பலகையில் சாகசம், வைரலான நபருக்கு போலீஸ் வலைவீச்சு. இரண்டு புலிகளை பூனைக்குட்டி எதிர்கொண்ட பரபரப்பான தருணங்கள், ஜோஹர் மிருகக்காட்சி சாலையில் சம்பவம். ஜோஹர் மாநில போலீஸ் தலைவர் கமிஷனர் எம் குமார் டத்தோ பட்டம் பெற்றுள்ளார். ஈராயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான கூட்டரசு அரசாங்கத்தின் கௌரவ பட்டங்கள் மற்றும் விருதுகள் வழங்கப்படும் நிகழ்ச்சியில் மாட்சிமை தங்கிய மாமன்னர் சுல்தான் இப்ராஹிம் அவர்களிடமிருந்து கமிஷனர் குமார் டத்தோ விருதை பெற்றுக் கொண்டார். மாநில போலீஸ் படைக்கு தலைமையேற்ற குறுகிய காலத்திலேயே அனைவராலும் பெரிதும் மதிக்கப்படுபவராக உயர்ந்து நிற்பவர் டத்தோ குமார். குற்றச் செயல் துடைத்தொழிப்பில் அவர் காட்டி வரும் தீவிரமும் கண்டிப்பும் மாநில மக்கள் மத்தியிலும் அவரை பிரபலமாக்கியுள்ளது குறிப்பிடத்தக்கது. இவ்வேளையில் இன்றைய விருதளிப்பில் அரசாங்க தலைமைச் செயலாளர் டத்தோஸ்ரீ ஷம்சுல் அஸ்ரி பின் அபு பாக்காருக்கு தான்ஸ்ரீ விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது. ராணுவ படையின் தளபதி தான்ஸ்ரீ டத்தோஸ்ரீ முகமது அப்துல் ரஹ்மான், தேசிய போலீஸ் படை தலைவர் தான்ஸ்ரீ ரசாருடின் ஹுசேன் இருவரும் அதே தான்ஸ்ரீ பட்டத்தை கொண்டு வரும் பி எம் என் விருதுகளை பெற்றனர். மே மாதம் ஜோஹர் உலுத்திராம் போலீஸ் நிலைய தாக்குதலில் கொல்லப்பட்ட போலீஸ்காரர் குறித்து முகநூலில் அவதூறாக பேசிய ஆடவன் மாசாயில் கைதாகியுள்ளான். கான்ஸ்டபிள் ஹமட் அசா ஃபாமியின் குடும்பத்தார் செய்த போலீஸ் புகாரின் அடிப்படையில் இருபத்தி ஐந்து வயது அந்த இளைஞன் கைதானான். தொழிற்சாலை ஊழியருமான அந்த ஆடவனிடமிருந்து கைபேசியும் பறிமுதல் செய்யப்பட்டது. விசாரணைகளுக்காக நான்கு நாட்கள் அவன் தடுத்து வைக்கப்பட்டுள்ளான். கொல்லப்பட்ட கான்ஸ்டபிள் லஞ்சம் வாங்கியவர் என வான் கையும் என்ற பெயரில் முகநூல் பக்கத்தில் சந்தேக நபர் அவதூறு பரப்பியதாக நம்பப்படுகிறது. மே பதினேழாம் தேதி உளுத்ராம் போலீஸ் நிலையத்தில் ஆடவன் ஒருவன் மேற்கொண்ட தாக்குதலில் இரண்டு போலீஸ்காரர்கள் கொல்லப்பட்டு மேலும் ஒருவர் காயமடைந்தார்.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
கொடூரம் அறவே மனிதநேயமற்றது. மலாக்கா அலூர் காஜாவில் எட்டு மாத ஆண் குழந்தையின் பரிதாப மரணத்தை விவரிக்கும் வார்த்தைகள் அவை. குழந்தை பராமரிப்பாளரின் கொடூரத்தால் பதிமூன்று ஆண்டுகள் காத்திருப்புக்கு பிறகு கடவுளின் கிருபையால் கிடைத்த குழந்தையை இழந்து பெற்றோர் பரிதவிக்கின்றனர். அதுவும் எப்படி? குழந்தையை துணியால் இறுக சுற்றி வாயில் பால் புட்டியை திணித்து முகத்தை தலையணையால் அழுத்தி சொல்ல முடியாத அளவுக்கு துன்புறுத்தி குழந்தையை கொலை செய்துள்ளார்.
குழந்தை பராமரிப்பு மையத்திலிருந்த சிசிடிவி கேமராவில் பதிவான அக்கொடூர காட்சிகளை தாம் பார்த்ததாக குழந்தையின் முப்பத்தொன்பது வயது தந்தை மேஜர் முகமது ஃபிக்ரி அம்ரி அப்துல் ஹலீம் பெரும் சோதனையில் கூறினார். அம்மையத்திற்கு குழந்தையை கடந்த ஐந்து நாட்களாகத்தான் அனுப்பி வருகிறோம். அதற்குள் இப்படி ஒரு துயரமா என அவர் கேட்டார். முன்னதாக குழந்தை பேச்சு மூச்சின்றி கிடப்பதாக பராமரிப்பாளரிடமிருந்து அழைப்பு வந்து போய் பார்த்தபோது தாய் அதிர்ந்து போனார். குழந்தையின் உடல் நீல நிறமாக மாறியிருந்தும் வாயில் ரத்தம் வடிவதையும் கண்டு அவர் போலீசில் புகார் செய்தார். இதையடுத்து ஜோஹர் எண்டாவைச் சேர்ந்த முப்பத்தி நான்கு வயது குழந்தை பராமரிப்பாளர் நேற்று பிற்பகலில் அம்மையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டார். கொலை குற்ற விசாரணைக்காக அப்பெண் ஏழு நாட்களுக்கு தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். சாலையில் ஆபத்தை விளைவிக்கும் வகையில் சறுக்கு பலகை சர்வ் போட்டில் சாகசம் புரிந்த நபரை பினாங்கு போலீஸ் தேடி வருகிறது. வைரலான நாற்பத்தி ஏழு வினாடி வீடியோவை பார்த்தால் பலே புலாவ் ஜலன் பாரு மலைப்பாதையில் அச்சம்பவம் நிகழ்ந்திருப்பதாக நம்பப்படுகிறது. அந்நபரின் செயல் அவருக்கு மட்டுமல்ல, சாலையை பயன்படுத்தும் மற்றவர்களுக்கும் ஆபத்தை கொண்டு வரலாம் என பாரடாயா மாவட்ட போலீஸ் தலைவர் கமருல் ரிசால் ஜெனால் கூறினார். சாலை போக்குவரத்து கட்டுப்பாட்டு சட்டத்தின் கீழ் மைக்ரோ மொபிலிட்டி வாகனங்கள் பயன்பாட்டுக்கு தடை இருப்பதையும் அவர் சுட்டிக்காட்டினார். எனவே அச்சட்ட பிரிவின் கீழ் அச்சம்பவம் விசாரிக்கப்படுகிறது. சம்பவம் குறித்து தகவல் தெரிந்தோரும் போலீஸை தொடர்பு கொண்டு உதவுமாறு அவர் கேட்டுக்கொண்டார். S P M, S T P M, matriculation, polytechnic முடித்த மாணவர்களே, செப்டம்பர் ஆறில் பொது பல்கலைக்கழக விண்ணப்பத்திற்கான முடிவுகள் வரவிருக்கின்றன. பிடித்த துறை கிடைக்கவில்லை என்றால் என்ன செய்யலாம் என திட்டம் இருக்கிறதா? உங்கள் கனவை நனவாக்க இதோ செப்டம்பர் ஏழு மற்றும் எட்டாம் தேதிகளில் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் ஸ்பாட் ஆன் ஸ்காலர்ஷிப் தினத்தை ஏற்பாடு செய்துள்ளது. வாருங்கள், அடுத்து என்ன செய்வது என இவர்களின் ஆலோசனைகளை பெறுவதோடு உங்களுக்கு தகுதிகள் இருப்பின் உடனடியாக எம்ஐடி ஸ்காலர்ஷிப் பெறும் வாய்ப்பும் இருக்கிறது. தரம் என்றால் அது எய்ம்ஸ் பல்கலைக்கழகம். சபா கோத்தா பெல்லூட்டில் கழிவறை குழியில் கால் மாட்டிக்கொண்டு ஆறு வயது சிறுவன் இரண்டு மணி நேரமாக வலியில் துடிதுடித்திருக்கிறான். நேற்று காலை அங்குள்ள தபிகா கிம்மாஸ் பாலர் பள்ளியில் அச்சம்பவம் நிகழ்ந்தது. சம்பவ இடத்தை வந்தடைந்த எட்டு பேர் அடங்கிய தீயணைப்பு மீட்பு படை பாராடெக் டூல் எனும் சிறப்பு கருவியின் உதவியுடன் சிறுவனின் காலை வெளியே எடுத்தது. அவனுக்கு மருத்துவ குழு தொடக்க கட்ட சிகிச்சைகளை வழங்கியது. காலில் சிறிய காயங்கள் ஏற்பட்டிருந்ததால் ஆம்புலன்ஸ் வண்டியில் அவன் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டான். சம்பவ இடத்தில் வேறு ஆபத்து ஏதும் இல்லை என உறுதி செய்யப்பட்டதும் நண்பகல் வாக்கில் மீட்பு பணிகள் நிறைவு பெற்றன.
ஜோஹர் மிருகக்காட்சி சாலையில் இரண்டு மலாயா புலிகளுக்கு இரையாவதிலிருந்து எங்கிருந்தோ வந்த பூனைக்குட்டி மயிரிழையில் தப்பியது. புலிக்குண்டின் சிறிய கால்வாயில் பூனைக்குட்டி பயத்தோடு அமர்ந்திருப்பதும் இரண்டு மலாயா புலிகள் அதனை நெருங்கி வெறித்து பார்ப்பதும் டிக்டாக்கில் வைரலான வீடியோவில் தெரிகிறது. வீடியோவை பார்க்கும் நமக்கே பதற்றம் தொற்றிக்கொள்ளும் நிலையில் சம்பவத்தை நேரில் பார்த்த பொதுமக்கள் அந்த பரபரப்பான நிமிடங்கள் எப்படி எதிர்கொண்டிருப்பர்? எனினும் சுதாகரித்துக் கொண்ட மிருகக்காட்சி சாலை பணியாளர் தண்ணீரை பாய்ச்சி அடித்து புலிகளை அங்கிருந்து துரத்திவிட்டார். அப்போது அதில் ஒரு புலி சினத்தில் வேகமாக உருமியதால் அடுத்து என்ன நடக்குமோ என்ற பரபரப்பு நிலவியது. அந்த சமயத்தில் கையை உள்ளே விட்டு பூனைக்குட்டியை அவர் வெளியே இழுத்து போட நிம்மதி பெருமூச்சில் வருகையாளர்கள் கைத்தட்டி ஆரவாரம் செய்தனர். வைரலான வீடியோ இதுவரை பதினெட்டு லட்சம் பார்வைகளையும் ஒரு லட்சத்து இருபத்து மூன்றாயிரம் லைக்ஸுகளையும் அள்ளியிருக்கிறது. பூனைக்குட்டி புலிகளிடமிருந்து தப்பினாலும் அது முதலில் எப்படி புலி கூண்டுக்குள் போயிருக்கும் என்ற நெட்டிசன்களின் கேள்விக்குத்தான் இன்னும் விடையில்லை.
பத்து ஃபெஸ்டிவல்ஸ், நூறுக்கும் அதிகமான ஆர்டிஸ்ட், இருநூறுக்கும் அதிகமான பூத்கள், Colours of India, Vijay T V பிரம்மாண்டத்தின் உச்சம். World class Deepavali festival and trade expo, Tropicana Gardens Mall Convention Centre, Kota Damansara, P J L, பதினொன்றிலிருந்து பதினாறு செப்டம்பர் வரை.
ஜெர்மனி செல்லும் வழியில் இந்திய பயணிகள் விமானம் ஒன்று பாதுகாப்பு காரணங்களுக்காக துருக்கி நாட்டின் கிழக்கே அவசரமாக தரையிறங்கியது. மும்பையிலிருந்து பிராங்க்ஃபர்ட் நகருக்கு இருநூற்று நாற்பத்தி ஏழு பேருடன் பயணமான யூகே இருபத்தி ஏழு விமானம் எர்சுரம் விமான நிலையத்தில் இரவு ஏழு ஐந்து மணிக்கு பாதுகாப்பாக தரையிறங்கியதை விஸ்தாரா விமான நிறுவனம் உறுதிப்படுத்தியது. தரையிறங்கியதும் பயணிகள் வெளியேற்றப்பட்டு விமானத்தினுள் முழு பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டதாக தெரிகிறது. போலீஸ் படையின் சிறப்பு பிரிவு, தீயணைப்பு மீட்புத்துறை, மருத்துவ குழுக்கள் ஆகியவையும் முன்னெச்சரிக்கையாக வரவழைக்கப்பட்டன. விமான நிலையத்தின் வான்வெளியும் விமானங்களுக்கு மூடப்பட்டது. என்றாலும் வெடிகுண்டு மிரட்டல் வந்த காரணத்தாலேயே விமானம் அவசர தரையிறக்கம் செய்யப்பட்டதாக உறுதிப்படுத்தப்படாத தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஆனால் இதுவரை வெளியான அதிகாரப்பூர்வ அறிக்கைகள் எதிலும் வெடிகுண்டு குறித்து தெரிவிக்கப்படவில்லை.